அண்ணா ஒரு வாட்டர் பாட்டில்ண்ணா எவ்வளோண்ணா? அண்ணா ஒரு வாட்டர் பாட்டில் கொடுங்கண்ணா. எவ்வளோண்ணா? 15ஆண்ணா? அண்ணா 14 ரூபா போட்டிருக்கு. 14 ரூபா தானே இந்தியாண்ணா? ஆ புரியல. 15 ரூபா போட்டேங்க நான். இதில் 15 ரூபா போட்டிருக்கு, ஓகேவா? ஆனால் இதில் பாருங்க 14 ரூபா தான் போட்டிருக்கோம். இதுலேயும் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இங்கே எழுதப்படாத பல விதிகள் நடைமுறையில் இருக்கு. நம்மளும் வேற வழியே இல்லாமல் அதை கடந்து போயிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு பொருளோட MRP 20 ரூபான்னு வைங்க. அதே பொருளை நீங்கள் தேட்டரில் போய் சாப்பிட்ற பொருளாக இருந்தால் நீங்கள் தேட்டரில் போய் வாங்குறீங்கன்னா 20 ரூபா கொடுத்து அதை வாங்க முடியாது. அதை விட அதிக விலை கொடுத்து தான் அங்கே வாங்கணும். தேட்டர் டிக்கெட்டுமே இப்போ அப்படி தான் விற்றுக்கிட்டு இருக்காங்க. பஸ் டிக்கெட் எடுத்துக்கோங்க. தீபாவளி வேற வருது. தீபாவளின்னு இல்லை, சீசனுக்கு சீசன் வந்து அதில் வந்து ஒவ்வொரு ரேட்டு, ஹாலிடேஸ்க்கு ஒரு ரேட்டு, ஒர்க்கிங் டேஸில் ஒரு ரேட்டு, அந்த மாதிரி இஷ்டத்துக்கு பஸ் ரேட் இருக்கு. அதுவுமே வந்து இல்லை இது வந்து விதிமீறல், அரசு வந்து நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு என்ன எச்சரிக்கை செய்தி வந்தாலும் எழுதப்படாத விதியா இதெல்லாம் நடைமுறையில தான் இருந்துகிட்டு இருக்கு. பட் அதுக்காக நம்மளால கேள்வி கேட்காம இருக்க முடியுமா? கண்டிப்பா கேள்வி கேட்கணும். அது 10 ரூபாவா இருந்தாலும் சரி, 1 ரூபாவா இருந்தாலும் சரி. ஏன் 1 ரூபான்னு சொல்றேன் அப்படின்னா, இப்போ இந்த லிஸ்ட்ல சமீபத்தில் ஆட் ஆயிருக்கிறது தான் அந்த 1 ரூபா கொள்ளை. இந்த 1 ரூபா கொள்ளை என்ன அப்படின்னா, கடந்த மாசம் 20ஆம் தேதி ரயில்வே போர்டு வந்து ஒரு சர்க்குலர் ஒன்று ரிலீஸ் பண்றாங்க. அந்த சர்க்குலர்ல என்ன இருந்துச்சு அப்படின்னா, 12 ரூபாவா இருந்த 1 லிட்டர் வாட்டர் பாட்டில 15 ரூபாவாகவும், 8 ரூபாவா இருந்த 500 ml அரை லிட்டர் தண்ணீர் பாட்டில வந்து 10 ரூபாவாகவும் கூட்டுறோம் அப்படின்னு சொல்லி 2012ல அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த பாட்டில் தான், இந்த 1 லிட்டர் பாட்டில் தான். அதுக்கப்புறம் இப்போ கிட்டத்தட்ட 13 வருஷம் கழிச்சு அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்தது 2012ல. இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கிறது இப்போ 13 வருஷம் கழிச்சு. இந்த சர்க்குலர்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதை குறிப்பிட்டு 15 ரூபாவா இருக்கிற 1 லிட்டர் rail neer water பாட்டில 14 ரூபாயா குறைக்கிறோம், 10 ரூபாவா இருக்கிற அரை லிட்டர் ரயில் நீர் பாட்டில 9 ரூபாயா குறைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்பத்துல இருந்து நடைமுறைக்கு வந்திருக்கு அப்படின்னா, சர்க்குலர் வெளியான 2 நாள்ல இருந்து, அதாவது போன மாசம் 22ஆம் தேதியிலிருந்து இது நடைமுறைக்கு வந்துருச்சு. இன்னைக்கு டேட் 12. ஸோ இன்னைக்கு டேட்டுக்கு இப்போ ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து என்ன ரேட்டுக்கு இந்த வாட்டர் பாட்டிலை சேல் பண்றாங்க அப்படின்றத பார்ப்போமா? அண்ணா ஒரு வாட்டர் பாட்டில்ண்ணா எவ்வளோண்ணா? 15ஆ? அண்ணா ஒரு வாட்டர் பாட்டில் கொடுங்கண்ணா. எவ்வளோண்ணா? 15ஆண்ணா? அண்ணா 14 ரூபா போட்டிருக்கு. ஆ ஆயிடுச்சுண்ணா. அண்ணா 14 ரூபா போட்டிருக்கு. ஆமாம், இதில் 15 போட்டிருக்கு.
ஆ, அப்படியா? அண்ணா தண்ணி பாட்டில்ண்ணா எவ்வளோண்ணா?
செர்லப்பள்ளிக்கு எந்த பிளாட்ஃபார்ம்? 3. எங்க அது?
அண்ணா 15 தானே? அதுசாண்ணே ஒரு தண்ணி பாட்டில்ண்ணா எவ்வளோண்ணா?
15.
ஓ, லோக்கல் ஸ்டேஷன் இந்தாங்கண்ணா. லோக்கல் ஸ்டேஷன் அந்த பக்கமா? எவ்வளோண்ணா? 15ஆ? அண்ணா ஒரு தண்ணி பாட்டில்ண்ணா, ஒரு தண்ணி பாட்டில்ண்ணா. கூலிங்க கூலிங்க வேணாண்ணா. எவ்வளோண்ணா? நீங்கள் பார்க்குற காட்சிகள் எல்லாமே வந்து எக்மோர் சென்ட்ரல் பார்க் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய கடைகளில் எடுக்கப்பட்ட காட்சிகள் தான் இது. மேபி இந்த சர்க்குலர் ரிலீஸ் ஆகி இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து 2 நாள் தான் ஆகுது, 3 நாள் தான் ஆகுது அப்படின்னா கூட பரவாயில்ல, 20 நாள் கடந்துருச்சு. இதுலயும் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, அந்த பாட்டில் இருக்குல்லையா, அந்த பாட்டிலில் ஒட்டப்பட்டிருக்கிற ஸ்டிக்கர்ல பார்த்துக்கிட்டிங்கன்னா 15 ரூபான்னு தான் மென்ஷன் ஆயிருக்கு. ஆனால் மேலே இருக்கக்கூடிய ப்ரைஸ் டேக் இருக்கு இல்லையா, பிரிண்ட் போட்ட இடம், இந்த இடத்துல பார்த்துக்கிட்டிங்கன்னா 14 ரூபான்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுலயும் ரொம்ப முக்கியமா என்னன்னா, எல்லா பாட்டில் மூடிலையுமே கேப்லையுமே வந்து நியூ எம்ஆர்பின்னு போட்டு 14 ரூபான்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இது யாருமே வந்து எந்த கடையிலையும் சொல்றதில்ல. நம்ம பார்த்து கவனிச்சு கேட்கல அப்படின்னா நீங்க வந்து 15 ரூபாய் தான் கொடுத்து இந்த பாட்டிலை வாங்க வேண்டியதா இருக்கும். இதை மேக் பண்ணது முன்னாடியே பண்ணியிருப்பாங்க, அதனால கூட இந்த வந்து குளறுபடிகள் நடந்திருக்கலாம் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் அந்த பாட்டில் அந்த ப்ரைஸ் டேக்லேயே கொடுத்துருக்காங்க. மேனுஃபேக்சர் டேட்டு அதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் தான், அதாவது 10வது மாதம் 6ஆம் தேதி தான் இது வந்து பேக் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்பைரி 2026 நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் இருக்குது. இது இந்த பாட்டில்னு இல்லை, நம்ம வாங்கின எல்லா பாட்டிலுமே இந்த மாதம் மேக் பண்ணது தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த லேக் எங்கே நடந்துச்சு அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி எழுது. என்னப்பா ஒரு ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷன் தேவையா, ஒரு ரூபாய் தானப்பா அப்படின்னு கேட்கலாம். கரெக்டான கேள்வி தான். ஆனால் நம்ம கேள்வி கேட்கறது இது எதுவுமே தெரியாம இல்லை இது எதுவுமே கண்டுக்காம இருக்காங்க அரசு அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கேள்வி எழுப்புறோம். இல்லைன்னா சும்மா சர்க்குலரை மட்டும் பாஸ் பண்ணிட்டு நாங்கள் வந்து ரேட்டை குறைச்சிட்டோம், ஹிஸ்டாரிக் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லி ரேட்டை குறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கிரெடிட்ஸ் மட்டும் எடுத்துக்கிறாங்க இல்லையா அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அவங்கள கேள்வி எழுப்புறோம். இந்த விஷயத்துலன்னு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துலையும், அது மத்திய அரசு சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி, மாநில அரசு சார்ந்த விஷயமா இருந்தாலும் சரி. சரி, எல்லாத்தையும் விட்டுருங்க, இப்போ ஒரு பாட்டிலுக்கு ஒரு ரூபாய் தானப்பா அப்படின்னு யோசிச்சா சாதாரணமாக தான் தெரியும். ஆனால் ஒவ்வொரு பாட்டிலுக்கும் யோசிங்க, எத்தனை பாட்டில் சேல் ஆகும். இதுல 15 ரூபாய் கொடுக்குற எல்லாரும் ஏமாத்தப்பட்டிருக்காங்கன்னு யோசிங்க. நம்மளை ஏமாத்தி பொய் சொல்லி நம்மள்ட்ட இருந்து நம்ம பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு யோசிங்க. பட் இதுக்கு பின்னணியில எதுவும் அரசு அதிகாரிகள் இருக்காங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. அன்னியன் படத்துல சொல்ற மாதிரி இது மூலமாவே சொத்து சேர்த்து ஏதாவது பின்னணியில் இருக்கக்கூடிய எதுவும் அரசியல்வாதிகள் இருக்காங்களான்னு நமக்கு தெரியாது. சரி, ஏன் இதுல இவ்வளோ சீரியஸா பேச வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா, மாத்ருபூமியில ஒரு ஆர்டிகல் வந்துருந்துச்சு. அதுல என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, 3 மாசத்துக்கு சேலாகக்கூடிய சில டேட்டாஸாக அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சதன் ரயில்வே மட்டும் அந்த ஆர்டிகல் என்ன மென்ஷன் பண்றாங்க அப்படின்னா, சதன் ரயில்வே மட்டும் சம்பாதிச்சிருக்கிறதுன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அதாவது லாஸ்ட் 3 மந்த்ல மட்டும் அவங்க சம்பாதிச்சிருக்கிறதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 14.85 கோடி 99 லட்சம் வந்து 1 லிட்டரு பாட்டில் வந்து விற்பனையாயிருக்கு. இந்த 1 லிட்டர் rail neer பாட்டில் வந்து. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக அதில் வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல மட்டும் 59 லட்சம் பாட்டில். அது இல்லாமல் ட்ரெயினுக்குள்ள சர்வ் பண்ணுவாங்க இல்லையா, அது மட்டும் 40 லட்சம் பாட்டில். ஸோ இந்த மொத்த ரயில் நீர் சேல்ஸ்ல மட்டும் ஒரு நாளைக்கு சதன் ரயில்வேக்கு கிடைக்கக்கூடிய லாபம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா 65,000 ரூபாய் லாபம் மட்டும். ஸோ இப்போ நிர்ணயிக்கப்பட்ட விலையை தாண்டி இவங்க வந்து எக்ஸ்ட்ரா விற்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த லாபம் யாருக்கு போகுது? உண்மையிலேயே இந்த சின்ன சின்ன பிரான்ச் எடுத்து வச்சிருக்காங்க இல்லையா, அவங்க தான் இதில் வந்து ஏமாத்தி பணம் சம்பாதிக்கிறாங்களா, இல்லை இதுக்கு பின்னணியில் யாராவது இருக்காங்களா அப்படின்னா பல கேள்விகள் எழுது இல்லையா. ஸோ அதனால தான் இதை சீரியஸாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஸோ இப்போ ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இதை பற்றி நம்ம பேசணும்னே நினச்சோம். இன்னொன்று, நம்ம மட்டும் இதை பேசல. இதுக்கு முன்னாடி டிடி நெக்ஸ்ட்ல 4 நாள் முன்னாடி ஒரு ஆர்டிகல் ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் ஆகி 4 நாள் ஆயிடுச்சு. ஆனால் இப்போவும் அப்படிதான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆர்டிகல் படியே அவங்கள்ட்ட, அது மட்டும் இல்லாமல் அந்த டிடி நெக்ஸ்ட் சார்பாக சம்மந்தப்பட்ட சென்னை டிவிஷனை சார்ந்த அதிகாரிகள்ட்டையும் பேசி விளக்கம் கொடுத்துருக்காங்க. அந்த அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிர்ணயிக்கப்பட்ட விலையில தான் தண்ணி பாட்டில சேல் பண்ணணும். அப்படி சேல் பண்ணலை அப்படின்னா அவங்க மீது ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன் எடுப்போம், லைசன்ஸை கேன்சல் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ பயணிகள் வந்து இது ரிலேட்டடாக நீங்கள் வந்து இதை ஃபேஸ் பண்ணுறீங்க, 15 ரூபாய் கேட்குறாங்க, எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் 139 அப்படின்ற ஹெல்ப்லைனில் வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு டிடி நெக்ஸ்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் பேசும்போது சொல்லியிருக்காங்க. ஸோ இதை கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்க. இதை நாம ஏன் பேசணும்னா இதில் இன்னொரு விஷயமும் இருக்கு. இப்படி அவங்க நிர்ணயிக்கப்பட்ட விலையை தாண்டி அவங்க விற்கிறாங்கன்னா அப்புறம் எதுக்கு எம்ஆர்பி டேக்கு? எம்ஆர்பி போட வேண்டிய அவசியமே இல்லையே. ஸோ இஷ்டத்துக்கு சேல் பண்ணிடலாமே. ஸோ இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆயிடக்கூடாது அப்படின்றதுனால தான் இதை பற்றி நம்ம பேசணும்னு நினச்சோம், பேசியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ 1 ரூபானாலும் மக்களோட பணம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து அரசும் அரசு அதிகாரிகளும் புரிஞ்சுக்கணும் அப்படின்றது இந்த வீடியோ மூலமாக நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கு.